பவுலடியார்கள் கலாத்திய சபை மக்களுக்கு எழுதிய நிருபத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற நினைவுகளை தொகுத்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறோம். இது ஒரு வேத ஆராய்ச்சி அல்ல. இந்த ஊழியக்காரர்களுடைய மன அங்கலாய்ப்புகளினால் கிடைத்த வெளிப்பாடுகளை தொகுத்து கொடுக்கிறோம். பவுல் கலாத்தியருக்கு எழுதின போது அவர்களுடைய ஆவிக்குரிய நிலைமையை குறித்து அங்கலாய்த்து தமது மனதை திறந்து எழுதுகிற ஒரு நிருபம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களின் ஆவிக்குரிய நிலைமைகளும் அப்படியே இருக்கிறதையும் கண்டு எழுதுகிறோம். கலாத்திய சபையும் அந்நாட்களிலே கேட்ட நூதனமான உபதேசங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் இணங்கி வழி தடுமாறி கிருபையில் இருந்து விழுந்த சபை மக்களுக்கு மிகுந்த வேதனைகளோடு பவுலடியார் எழுதுகின்றார். இந்த காலத்திலும் அதற்கு ஒத்த நூதன உபதேசங்களும் நியூ ஏஜ் கான்செப்ட்ஸ் கட்டுக்கதைகளும் ஜனங்களை திசை திருப்புகிற சபைகளும் கிறிஸ்தவ ஊடகங்களும் நிறைந்து காணப்படுகிறது. சங்கீதம் 91 10-13 வசனங்களை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நாம் கிறிஸ்துவோடு நடக்கிற வழிகளிலெல்லாம் நம்மை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அந்த வழிகளில் சிங்கம், பாலசிங்கம், வலுசர்ப்பம் இருக்கும் என்று உரைத்திருக்கிறார். ஆனால் இந்த நூதன உபதேசம் சிங்கம், பாலசிங்கம், வலுசர்ப்பங்கள் குறுக்கிடாத வேறு வழியை காண்பிக்கிறார்கள். இது கேட்பதற்கும் நமது அறிவுக்கும் சார்ந்ததாகத்தான் உள்ளது. ஆனால் கர்த்தருடைய வழியிலே சிங்கத்தையும் பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து அப்புறப்படுத்தி நடக்கிற வாழ்க்கையை காண்பிக்கிறார். மாற்று உபதேசங்கள் நம்மை தடுமாறச் செய்து கேட்டை அடையும் வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிறது. ஆகையினால் தான் பவுலடியார் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது எச்சரிக்கிறார். தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். இப்படியொத்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கலாத்தியர்கள் தங்கள் கிரியைகளை சார்ந்து கொண்டு கிருபையிலிருந்து விழுந்து போய்விட்டார்கள். ஊடகங்கள் பெரிய பெரிய சபைகள் உருவாகி ஜனங்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கலாத்தியர் நிருபம் நமக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். ஊழியங்களில், சபைகளில், ஊடகங்களில், விசுவாச வாழ்க்கையில் இந்த உலகத்தின் நடைமுறைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும்படி அல்லது பிரித்து எடுக்கும்படி தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார் என்று கலாத்திய சபையை வாழ்த்தும் போது எழுதுகிறதை காண்கிறோம்.
எங்கள் இருதயங்களை தட்டி எழுப்பி இப்புத்தகத்தை தொகுத்து எழுதி வெளியிட தெய்வீக இரக்கத்தையும் கிருபைகளையும் சரீர சுகத்தையும் எங்களுக்கு அருளி செய்த தேவாதி தேவனுக்கு கொடா கோடி நன்றி. தேவனுடைய பிள்ளைகளின் ஆசீர்வாதத்திற்காக கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்கென்று பிதாவின் பொற்பாதங்களில் ஆவியானவருடைய துணையோடு இந்த ஆவிக்குரிய புத்தகத்தை சமர்ப்பிக்கிறோம்.